Welcome back to our channel. So இப்போ நம்ம ப்ரீவியஸ் இயர் மேத்ஸ் டெஸ்ட் பேட்சில் டே நம்பர் 8க்கான பார்ட் 2 தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்ட் 1 கொடுத்தாச்சு, அதை பார்க்காதவங்க நல்லா தெளிவாக பாருங்கள். இந்த 25 கொஸ்டினையும் பார்த்துட்டு ஸோ நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட் எவ்வளோ கொஸ்டின் நீங்கள் அட்டன் பண்ணியிருக்கீங்களோ, எவ்வளோ மார்க் எடுத்துருக்கீங்க எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. 1 cube plus 2 cube plus 3 cube and so on k cube, இதோட வேல்யூ அவங்க 4356ன்னு கொடுத்துட்டாங்க. அதுலேருந்து கேவோட மதிப்பு என்ன அப்படிங்கிற கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஆக்சுவலாக இது என்ன ஃபார்மெட்டில் இருக்குது? நம்பர் சீரிஸ், அது முக்கியமாக ஸ்பெஷல் சீரிஸ் ஃபார்மெட்டில் இருக்குது. முதல் இயலெண்களின் கணங்களின் கூடுதல், இதற்கான வேல்யூ தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ 1 கியூப்னு இருக்குது, 2 கியூப்னு இருக்குது, 3 கியூப். அப்போது அதுக்கான ஃபார்முலா என்ன? N into n plus 1 divided by 2 whole squared. இதுதான் இதற்கான ஃபார்முலா. இப்போது நீங்கள் n அப்படிங்கிற இடத்துல இந்த இடத்துல கேன்னு இருக்குது. ஓகேவா? ஸோ அந்த கேவோட வேல்யூ தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ என்னோட வேல்யூ கண்டுபிடிக்கணும்னு அர்த்தம். ஓகேவா? இப்போ இங்கே இந்த value n into n plus 1 divided by 2 இதை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த ஸ்கொயரை கேன்சல் பண்ண அந்த சைடு ரூட் எடுக்கணுமா? ரூட் எடுக்கணுங்களா? ஸோ அப்போது இந்த சைடு நம்ம 4356 ரூட் எடுத்தோம் அப்படின்னா இதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்குது, பெரிய நம்பருக்கு எப்படி ரூட் எடுக்கிறதுன்ட்டு. இப்போ 6ன்னு முடியக்கூடியது என்ன? 16, அதாவது 4 ஸ்கொயர் 16ன்னு 6ன்னு முடியும். அதே போல் 6 ஸ்கொயர் 36, ஸோ அதுவும் வந்துட்டு 6ன்னு முடியும். ஓகேவா? ஸோ அப்போது இந்த நம்பர் பார்த்தோம்னா 1 4 அல்லது 6 அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த முன்னாடி இருக்க ஒரு நம்பரை கேன்சல் பண்ணிடணும். ரிமைனிங் 43ன்னு இருக்கா? 43க்குள்ளே இருக்க ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர் என்ன? 6 ஸ்கொயரோட வேல்யூ தான் 36 தான் இருக்குது. அதுக்கப்புறம் 7னா 49ன்னு போயிடும். அப்போ 6 தானே, 6 தானே. அப்போ ஒன்று 64 ஸ்கொயராக இருக்கலாம் அல்லது 66 ஸ்கொயராக இருக்கலாம். இது ரெண்டே ரெண்டு பாசிபிள் தான் இங்கே இருக்குது. ஓகேவா? அதுக்கு அடுத்தது இந்த இதில் 64 அல்லது 66 அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் ரொம்ப சிம்பிளானது நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். எப்படின்னா இங்கே 43ன்னு இருக்கா, இதுக்கு முன்னாடி இருக்க ஸ்கொயர் நம்பர் என்ன? 36. இதுக்கு அடுத்து இருக்க ஸ்கொயர் நம்பர் என்ன? 49. இப்போ இது எதுக்கு நியரஸ்ட்டாக இருக்குது? ஓகே, இதான் நீங்கள் கவனிக்கணும். இப்போ இதுக்கு டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை? 7. இதுக்கு டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 6. ஓகேவா? அப்போது இங்கே கம்மியாக இருக்கிறது தானே, 66 ஸ்கொயர் தான் இதோட வேல்யூ அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? நீங்கள் 66 ஸ்கொயர் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக இந்த 4356 வருது அப்படிங்கிறத உங்களால் செக் பண்ணிட முடியும். செக் பண்ணுறதா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ 66 தானே. ஓகேவா? அப்போது இப்போ இங்கே இந்த கொஸ்டினுக்கு வாங்க. N into n plus 1 divided by 2 equal to 66 அப்படிங்கிற நம்ம நோட் பண்ணிடலாம். இப்போது இங்கே 2ங்கிற வேல்யூ இந்த சைடு மல்டிபிளாக மாறுமா? மல்டிபிள் மாறுச்சு அப்படின்னா 66 இன்ட்டு 2, 6 12 2 பேலன்ஸ் 1, 6 12 1 13, 132 தானே. அப்போ n into n plus 1.
இதோட வேல்யூ 132. இங்கே தான் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த என் வேல்யூ என்ன வருங்கிறத ஆப்ஷன்லேருந்தே நீங்கள் இருக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஆப்ஷன் எடுத்துக்கிறோம் 11. இந்த 11ங்கிறது என் வேல்யூ தானே. அப்போ அப்ளை பண்ணோம் அப்படின்னா ஒரு என் வேல்யூ 11, ஒரு என் வேல்யூ 11, அடுத்தது n plus 1 தானே. n plus 1 அப்படின்னா 12. இதை மல்டிபிள் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுக்கு 132 கிடைக்கிது தானே. அப்போ என் வேல்யூ என்ன எடுத்திருந்தோம், 11 எடுத்ததுனால நம்மளுக்கு 132 கிடச்சி. அப்போது அந்த ஆப்ஷன் ஏ அந்த 11 தான் இதற்கான சரியான ஆன்சர் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஒருவேளை இது கிடைக்கலன்னு என்ன சார் பண்ணுறதுன்னா அடுத்த நம்பர் நம்ம ஆப்ஷன் பிலேயோ சிலேயோ நம்ம பார்க்கும்போதே ஆட்டோமேட்டிக்காக 132ன்னு எங்கே கிடைக்குதோ அதை நோட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ ஈஸியாகவே அதற்கான ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 3y minus 3 divided by y divided by 7y minus 7 divided by 3y square. இதோட வேல்யூ என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு 3y minus 3 divided by ஒய்ன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து டிவைடுன்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ டிவைடு கொடுத்து அடுத்த நம்பர் ஒரு பின்ன வேல்யூ இருந்துச்சுன்னா அதை மல்டிபிளாக மாற்றிட்டு தலைகீழாக மாற்றிக்கலாம். அப்போ 3y square divided by 3y 7y 7y minus 7 இதை நீங்கள் அப்ளை பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ அப்போ இதை சிம்ப்ளை பண்ணுங்கள். ஈஸியாக நம்ம சிம்ப்ளை பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இருக்கிறதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா 3 இதே காமனாக எடுத்துடலாம். அப்போ 3 காமனாக எடுத்துட்டிங்க அப்படின்னா y minus 1ன்னு வரும், டிவைடட் பை ஒய்ன்னு வரும். இன்ட்டு இங்கே 3y square அப்படியே போட்டுடலாம். கீழே 7 காமனாக எடுக்கலாம். அப்போ 7 காமனாக எடுத்தால் y minus 1ன்னு வரும். இப்போ எது எது கேன்சல் ஆகும்? y minus 1 y minus 1 cancel ஆயிரும். ஓகேவா? அதுக்கடுத்து இந்த ஒய் வேல்யூ இந்த ஒய் ஸ்கொயரில் ஒரு ஒய்யும் கேன்சல் ஆயிரும். ஓகே, பேலன்ஸ் இருக்கிற இந்த 3 3 இந்த இடத்துல ஒய் ஸ்கொயரில் 1 மட்டும் கேன்சல் ஆனிச்சுல, பேலன்ஸ் ஒய் இருக்கும்ல. அப்போ 9y divided by 7 அப்படிங்கிறது இருக்கும். ஓகே, ஸோ இந்த ஃபார்வர்ட் இருக்கா? 9y divided by 7 option A இதுதான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஏ மற்றும் பி முறையே 60, 75 நாட்கள் ஒரு வேலையை முடிப்பர். இருவரும் சேர்ந்து வேலை செய்ய ஆரம்பித்தனர். ஆனால் சில நாட்களுக்கு பிறகு ஏ வேலையை விட்டு சென்று விட்டார். மீதமுள்ள வேலையை பி 30 நாட்கள் முடித்தார். ஏ எத்தனை நாட்கள் வேலையை விட்டு சென்றார்? இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்களா? ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதுக்கு ஒரு சூப்பரான ஷார்ட்கட் இருக்குது, டைம் அண்ட் ஒர்க்லேயே ஜாயினிங் அண்ட் லீவிங் மெத்தட். இப்போ ஏபி அப்படிங்கிறதானே ஏவோட கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க 60 நாள். அப்போ டிவைடில் 60ன்னு போட்டுருங்க. ப்ளஸ் பியோட கெப்பாசிட்டி 75 கொடுத்துருக்காங்க. அப்போ டிவைடில் 75 நோட் பண்ணிடலாம். ஈக்குவல் டு 1. ஒரு வேலை முடிஞ்சு அப்படின்னாவே ஈக்குவல் டு 1. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து தானே வேலை பார்த்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு எக்ஸ் நாட்கள் வேலை பார்த்துருக்காங்க. அதுதான் கேள்வியாக கேட்டிருக்காங்க. அதை தான் நம்ம எக்ஸ்னு வச்சுக்கிறோம். இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை பார்த்தோம்னா ரெண்டு பேருமே எக்ஸ் நாட்கள் வேலை பார்த்துருப்பாங்க. சில நாட்கள் பிறகு ஏ வேலையை விட்டு சென்று விட்டால் மீதமுள்ள வேலையை பி 30 நாளா, அப்போ எக்ஸ்ட்ரா பி 30 நாள் வேலை பார்த்துருக்காரு. இதை சிம்பிளை பண்ணால் நமக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். இப்போ 60 75 இதற்கான எல்சிஎம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
60க்கும் 75க்கும். இப்போது நீங்கள் டபுள் பண்ணுங்கள், பெரிய நம்பரை டபுள் பண்ணுறது மூலியமாக அடுத்தடுத்தது மடங்கு கொண்டு வர முடியுமாவே ஈஸி ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். இப்போ 75 இன்ட்டு 2 என்ன வரும்? 150ன்னு வருமா? அடுத்தது இப்போ 60ஓட மடங்குல 150 வராது. அதே இது 75 நீங்கள் 4ஆல் மல்டிபிள் பண்ணுங்கள். அதாவது இதை டபுள் பண்ணாவே 300ங்கிறதானே வரும். 300ங்கிறது 60ஓட மடங்குல வரும். அப்போ 300 தான் அதற்கான எல்சிஎம். ஓகேவா? இப்போ 60 இன்ட்டு 5 300. அப்போ மேலே 5ஆல் மல்டிபிள் பண்ணணுமா? 5xன்னு வரும். ப்ளஸ் 75 இன்ட்டு 4 300. அப்போ இந்த வேல்யூ நீங்கள் 4ஆல் மல்டிபிள் பண்ணணும். அப்போ 4x plus 4 12னா 120 equal to 1. ஓகேவா? இப்போ எக்ஸ் வேல்யூ ஆட் பண்ணுங்கள். 5x plus 4x 9x plus 120. இந்த 300 என்ன ஆகும்? அந்த சைடு மல்டிப்புளாக மாறிடும். இப்போ 120 ப்ளஸில் இருக்குது, அந்த சைடு போகும்போது மைனஸாக மாறிடும். அப்போ 9x equal to 300ல் 120 போனுச்சு அப்படின்னா அந்த சைடு மைனஸ்லாம் இருக்குது. 120 போனுச்சுன்னா பேலன்ஸ் 180. ஓகே, ஸோ 180. இதிலிருந்து ஒரு 9 9 20 9 180. அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? 20. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாள் வேலை பார்த்துருக்காங்க? 20 நாள் வேலை பார்த்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 6 சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள ஒரு கனசதுரத்திலிருந்து வெட்டி எடுக்கப்படும் மிகப்பெரிய கோளத்தின் கன அளவு என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போது நீங்கள் கனசதுரம் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய மிகப்பெரிய கோளம் அப்படின்னா இதை ஒட்டி தான் வரும், இந்த மாதிரி தான் வரும். ஓகே, ஸோ இந்த கான்செப்ட் புரியுதா? இப்போ அவங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? கோளத்தின் கன அளவு தானே கேட்டிருக்காங்க. கோளத்தோட கன அளவு 4/3 pi r cube. அப்போ நம்மளுக்கு ஆரோட வேல்யூ தெரிஞ்சால் போதும். எப்படி கண்டுபிடிக்கலாம்? இங்கே பக்க அளவு கனசதுர பக்க அளவு 6ன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ எல்லாமே 6 தானே. இப்போது இங்கே கோளத்தோட ரேடியஸ்னால் இது மட்டும்தான். அப்போ இந்த 6ங்கிற இடத்துல பாதி மட்டும்தானே, 3 தானே. ஓகேவா? ஸோ அப்போது ஆரோட வேல்யூ 3. சப்ஸ்டிட் பண்ணுங்கள். 4/3 pi value 22/7 into r value 3. அப்போ 3 இன்ட்டு 3 இன்ட்டு 3. ஓகேங்களா? இதை சிம்ப்ளை பண்ணுவோம். ஒரு 3 3, இந்த 3 கேன்சல் ஆயிரும், அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம எதுவும் கேன்சல் பண்ண முடியாது. 3 9, 9 இன்ட்டு 4 36ன்னு வருமா? ஓகே, 36 இன்ட்டு 22, 36 இன்ட்டு 22 டிவைடட் பை 7. இப்போ 36ஐயும் 22ஐயும் மல்டிபிள் பண்ணிக்கலாம். 6 2 12க்கு 2 பேலன்ஸ் 1. அடுத்து 2 6 1 7. இதே தான் 72 தான் இந்த இடத்துலையும் வரும். ஓகே, நோட் பண்ணிக்கலாம். இப்போ 2 9 7 792 டிவைடட் பை 7. அப்போ ஓரேழு 7, இங்கேயும் ஓரேழு 7, பேலன்ஸ் 2, 22ன்னு இருக்கா? அப்போது மூவேலா 21, 113 சம்திங் வரும். அப்போது ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். வேறு எங்கேயுமே அந்த 113 சம்திங் இல்லை இல்லை. அப்போது ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். மீப்போமா காண்க. 35 a square b cube b sorry c cube b, அதே போல் 42 a cube c b square, அதே போல் 30 A C square B cube. இப்போ நம்ம லெட்டர்ஸில் என்ன பண்ணுவோம்? பேஸ் எல்சிஎம் கண்டுபிடிக்கிறதா பேஸ் காமனாக இருக்கணும், அந்த காமனாக இருக்கிறதுலே ஹை வேல்யூவாக இருக்கணும்னு பார்க்குறோமா? ஃபஸ்ட்டு அதை நம்ம பண்ணலாம். அப்போ இங்கே ஏ ஸ்கொயர்னு இருக்குது, இங்கே ஏ க்யூப் இருக்குது, இங்கே ஏ மட்டும் தான் இருக்குது. அப்போ எது வரும்? High value A cube. அதே போல் சி க்யூப் இருக்குது, சி மட்டும் இருக்குது, சி ஸ்கொயர்டு இருக்குது. அப்போ இதில் எது ஹை வேல்யூ? C cube. அப்போ சி க்யூப் நோட் பண்ணிக்கலாம். Next B value B square B cube. அப்போ பி க்யூப் தான் பெருசு. அப்போ ஆப்ஷனில் A cube B cube C cube இருந்து நம்பர்ஸ் இருக்கணும். ஆனால் இதில் நீங்கள் என்னென்னா 35 42க்கு 30க்கு எல்சிஎம் என்ன அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிச்சி டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்லை. ஏன்னா ஆப்ஷனில் எல்லாமே 210 தான். அப்போ இதுக்கான எல்சிஎம்மும் 210 தான் வரும். நீங்கள் இதை கண்டுபிடிச்சி டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்லை. ஓகேவா? ஒரு சில பேர் என்ன இதை கவனிக்காமல் அவசரத்தில் வந்து நம்பர்ஸ்க்கு ஃபஸ்ட்டு எல்சிஎம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு இருப்பாங்க. கடைசியில் 210ங்கிறம்போது அங்கே ஆப்ஷனை பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே 210ன்னு இருக்குது. அப்போ நீங்கள் இந்த நம்பர்ஸ்க்கு எல்சிஎம் கண்டுபிடிச்சே வேஸ்ட்டு தானே. அப்போது நீங்கள் இந்த லெட்டருக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கிறதா ஃபஸ்ட்டு இது. அப்போது ஆப்ஷன் பியில் தான் எல்லாமே க்யூப் வேல்யூ இருக்குது. ஆப்ஷன் பி தான் அதுக்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 46 பவர் 31 இதோட ஒன்றாம் இலக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போது இதில் நீங்கள் என்ன கவனிக்கணும் அப்படின்னா 46ங்கிற ஒரு நம்பர் இருக்குது. அப்போ 6 அப்படின்னு முடியுது, இதை நீங்கள் கவனிங்க. அடுத்து பவரில் 31ன்னு இருக்குது. இந்த 31ங்கிறது ஆட் நம்பரை ஈவன் நம்பராக பார்க்கணும், ஆட் நம்பர். இதுதான் நம்மளுக்கு இருக்க குழு. அப்போது ஆறோட, அதாவது எண்டிங் ஆறோட பவரில் ஆட் நம்பர் இருந்தால் இப்போ 6 பவர் 1ஓட வேல்யூ 6. அதே போல் 6 க்யூப், நம்ம 6 க்யூப்னு பார்த்தோம் அப்படின்னா 216. இங்கேயும் 6 தானே முடியுது ஒன்றாம் இலக்கம். அப்போது எவ்வளோ பெரிய ஆட் நம்பராக இருந்தாலும் 6ன்னு முடிகிறதுல லாஸ்ட்டில் ஒன்றாம் இலக்கம் 6 தான் முடியும். எல்லாமே 6 6ன்னே நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஓகேவா? ஸோ 6ன்னு தான் முடியும். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். நீங்கள் இதே இது இப்போ நீங்கள் சார் 6 ஸ்கொயரோட வேல்யூ 36ன்னு 6 தானே சார் முடியுது அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கலாம். ஓகேவா? அப்போது ஆறோட அந்த ஸ்கொயரோ க்யூபோ எதாக இருந்தாலும் 6ல் தான் முடியுங்கிறது தான் லாஜிக். நீங்கள் மற்ற நம்பரை பாருங்கள். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 4 அப்படின்னு பாருங்கள். 4 ஸ்கொயர் பண்ணால் 16. அப்போ ஸ்கொயர்டு ஈவன் நம்பராக வரக்கூடியது 6ல் முடியும். ஆனால் 6 க்யூபோட வேல்யூ என்ன? 64. அப்போ 4ன்னு முடியுதா? ஆட் நம்பராக வரக்கூடியது 4ன்னு முடியும். இந்த கான்செப்ட் தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இருசக்கர வாகனம் ஒன்றின் விலை 2 ஆண்டுகளுக்கு முன் 70,000 இருந்தது. அதன் மதிப்பு ஆண்டுதோறும் 4% குறைகிறது எனில் தற்போதைய மதிப்பை காண்க. நல்லா கவனிக்கணும். 2 ஆண்டுக்கு முன்னாடி, இப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி 70,000 இருந்தது.
மொதல் வருஷம் 4% குறையுது, ரெண்டாவது வருஷம் 4% குறையுது. ஓகே, அப்போ 100லேருந்து இந்த 4 குறைச்சிக்கணுமா? எவ்வளோ வரும்? 96, 96/100. ரெண்டாவது வருஷமும் 96/100. இந்த ரெண்டு வருஷம் 4 4 குறைஞ்சிட்ட பின்னாடி இப்போ எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதா அவங்களோட கேள்வி. இப்போ இதை சிம்ப்ளை பண்ணுங்கள். இந்த 2 0 இந்த 2 0 கேன்சல் பண்ணலாம், இந்த 2 0 இந்த 2 0 கேன்சல் பண்ணலாம். அப்போ இதை மல்டிபிள் பண்ண வேண்டியதான் நம்மளுக்கான ஆன்சர். இங்கே 96ஐயும் 96ஐயும், அதாவது 100க்கு நியராக இருக்க நம்பருக்கான மல்டிப்ளிகேஷன் ட்ரிக் இருக்குது. என்னென்னா 96ங்கிறது 100லேருந்து எவ்வளவு கம்மியாக இருக்குது? 4 கம்மியாக இருக்கா? ஓகேவா? அப்போ அந்த 4 இதுலேருந்து நீங்கள் மைனஸ் பண்ணிடுங்க. 96லேருந்து 4 போணுச்சுன்னா பேலன்ஸ் 92. அடுத்து 4 மட்டும் ஸ்கொயர் பண்ணால் 16. இதுதான் நீங்கள் 96ஐயும் 96ஐயும் மல்டிபிள் பண்ணதுக்கான ட்ரிக்கு. ஓகேவா? இப்போ நம்ம இதை என்ன பண்ணணும்? 7ஆல் மட்டும் மல்டிபிள் பண்ணணுமா? அப்போது 9216 7ஆல் மட்டும் மல்டிபிள் பண்ணுங்கள். 6 7 42க்கு 2. இதுலேயே நம்மளுக்கு தேவையான ஆன்சர் வந்துருச்சுல. ஏன்னா கண்டிப்பாக லாஸ்ட்டில் 2 தான் முடியணும். மற்ற எல்லா ஆப்ஷனுமே லாஸ்ட்டில் 0 முடியுது. ஆப்ஷன் பி மட்டும் தான் 2 முடியுது. ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். குமார் என்பவர் 8500 ஒரு வங்கியிலிருந்து தனி வட்டி வீதத்தில், ஓகே சார், என்ன கான்செப்ட்? தனி வட்டி வீதத்தில் கடனாக வாங்கினார். 3 ஆண்டுகள் கழித்து 11,050 வங்கி செலுத்தினால் அவர் கடனாக பெற்ற தொகையின் வட்டி வீதம் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, தனி வட்டி கான்செப்ட் அப்படின்னாவே SI equal to PNR by 100. இதை நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். இதில் ஒரே ஒரு விஷயம், வட்டி எவ்வளோ அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கொடுத்துருக்கிறது 11,050 செலுத்தினார் அப்படின்னா மொத்தமாக அவர் செலுத்திருக்கார். அப்போ மொத்த தொகை தான் இந்த 11,050. இதுலேருந்து 8,500 மைனஸ் பண்ணோம் அப்படின்னா இதுதான் வட்டியாக அவர் செலுத்திருப்பார். ஓகே, பிரின்சிபல் அமௌண்ட் 8,500 தானே, அதை மைனஸ் பண்ண அப்போ 0, இங்கே 5 அப்படின்னு வரும். இங்கே 10, 10ல் 5 போணுச்சுன்னா பேலன்ஸ் 5, இங்கே 2. அப்போது 2,550 தான் இவர் கட்டின வட்டி அமௌண்ட்டு. ஓகே, சப்போஸ் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் என்ன? 2,550, பிரின்சிபல் அமௌண்ட்டு 8,500, என் வேல்யூ 3 ஆண்டுகள் இன்ட்டு ஆர் வேல்யூ தான் கேள்வியாக கேட்டிருக்காங்க, டிவைட் பை 100. அப்போ இந்த 2 0 இந்த 2 0 கேன்சல் பண்ணிடலாம். ஓகே, அதுக்கு அடுத்தது 5 3ஆல் கேன்சல் பண்ணிங்க அப்படின்னா 1 3 3, இங்கே 6 3 சாரி 8 3 24, பேலன்ஸ் 1 15னா 5 3 15. ஓகேவா? அப்போ 85ன்னு இருக்கா? இந்த 85ம் இந்த 85 கேன்சல் ஆகுது. ஆக்சுவலாக இந்த 0 இருக்குல்ல, இந்த 0 இங்கே இருக்கும். ஓகே, அப்போ ஒரு டைம் மட்டும் தானே கேன்சல் ஆகுது. அப்போ 10% தான் அதற்கான ஆன்சர். ஓகே, ஸோ சிம்ப்ளை பண்ணுறது உங்களோட கன்வீனியன்ட். எந்த நம்பர் வேணால் நீங்கள் எப்படி வேணால் சூஸ் பண்ணி சிம்ப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 15 நாற்காலியின் விலை 7,500. இதுபோன்று 12,000த்திற்கு எத்தனை நாற்காலி வாங்க இயலும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் 15 நாற்காலியை 7,500க்கு வாங்கியிருந்தா 12,000க்கு, அப்போ அமௌண்ட் இங்கே 12,000ன்ட்டு அதிகரிச்சிருக்கு. ஓகே, ஸோ அப்போ அமௌண்ட் அதிகரிச்சிருந்தா நாற்காலியோட எண்ணிக்கையும் அதிகரிக்கும் தானே. அப்போ இது நேர்மாறல்னு எடுத்துக்கலாம். ஜஸ்ட்டு இந்த நேர்மாறல் கண்டுபிடிக்கிறதுக்கு கிராஸ் மல்டிபிள் நம்ம பண்ணலாம். ஓகே, இப்போ இந்த 2 ஜீரோவும் இந்த 2 ஜீரோவையும் கேன்சல் பண்ணிடலாம். அடுத்து 5ஆல் அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா, ஸோ 5ஆல் அடிச்சு கொடுத்தா இங்கே மூவஞ்சா 15, இங்கே ஓரஞ்சு 5, பேலன்ஸ் 2, 25னா ஐயஞ்சா 25. மறுபடியும் நம்ம 3ஆல் அடிச்சு கொடுக்கலாம். ஒரு 3 3, ஐ மூணா 15. நெக்ஸ்ட்டு ஓரஞ்சு 5, இங்கே ஈரஞ்சா 10, பேலன்ஸ் 2, 20ன்னு இருக்குமா? 20னா நாலஞ்சா 20. அப்போ 24 தான் எக்ஸோட வேல்யூ. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், ரொம்ப ஈஸியான ஒரு லாஜிக்லேயே ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். கொடுக்கப்பட்ட இரு எண்களின் கூடுதல் 45. ஓகே, அப்போ ரெண்டு எண் நம்ம ஏ பின்னு எடுத்துக்கலாம். அந்த ரெண்டு எண்ணோட கூடுதல் என்ன சொல்லிட்டாங்க? 45ன்னு சொல்லிட்டாங்க. இவ்விரு எண்களின் வித்தியாசமானது கூடுதல் மதிப்பின் 1/9 மடங்கு எனில், அப்போது கூடுதலோட மதிப்பே நம்ம 45ன்னு ஸ்டார்டிங்கில் சொல்லிட்டாங்க. இதோட மதிப்பில் 1/9 அப்படின்னா ஒரு ஒம்பது ஒம்பது, ஐ ஒன்பதா நாற்பத்தஞ்சா. அப்போது ரெண்டு எண்களோட வித்தியாசங்கிறது 5. அப்போ ஏ மைனஸ் பியோட வேல்யூ 5. இதுதான் இங்கே நீங்கள் நோட் பண்ண வேண்டியது. இப்போ அவங்க என்ன கேட்குறாங்க? இவ்விரு எண்களின் மீப்போமா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம ரெண்டு எண்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை நம்ம லாஜிக்காகவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ இதை வந்து இங்கே 2a அதில் வந்து ஏ கண்டுபிடிப்போம். அதாவது இந்த வேல்யூ கேன்சல் ஆகும், இதை நம்ம ஆட் பண்ணுவோம். 2a அப்படின்னு வரும். 45 + 5 50 அப்படின்னு இருக்கும். அதே போல் ஏவோட வேல்யூ பார்த்தோம் அப்படின்னா ஓ ரெண்டு ரெண்டு, 25 2 50. அப்போ ஏவோட வேல்யூ 50ன்னு கிடச்சிருச்சுல. அதுக்கப்புறம் ஒரு நம்பர் 25, இன்னொரு நம்பரோட வித்தியாசம் 5 அப்படின்னா பிங்கிற நம்பருக்கு நீங்கள் 20ன்னு சப்ஸ்டியூட் பண்ணால் மட்டும்தான் இதோட வித்தியாசம் 5ன்னு இருக்கும். இதை ரெண்டையும் கூட்டின வேல்யூ 45ன்னு இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் மெத்தடில் கண்டுபிடிப்பீங்க. அதுக்கு நீங்கள் லாஜிக்கலாக வேணா சின்ன நம்பர் தானே, 45 இருக்குது, 5 இருக்குது. அப்போ ஒரு நம்பர் 25, இன்னொரு நம்பர் 20ன்னு இருக்கும். இதுக்கான வித்தியாசம் 5ன்னு இருக்குங்கிறத இங்கேயே அந்த ரெண்டு நம்பரை நீங்கள் உங்களால் கெஸ் பண்ணிட முடியும். ஓகேவா? ரைட். இப்போ ஆக்சுவலாக இந்த நம்பரை கேட்கல, அதோட எல்சிஎம் தான் அவங்க கேட்டிருக்காங்க. அப்போ 25க்கும் 20க்கும் எல்சிஎம் என்ன வரும்? இப்போது நீங்கள் டானாவத்தால் போட்டாலும் சரி, ஆறு பெரிய நம்பரோட மடங்கை நீங்கள் கவனிங்க. 25 20ஓட மடங்கில் 25 வராது. அப்போ நான் அதை டபுள் பண்ணுறேன், 50ன்னு இருக்குது. 50ம் 20ஓட மடங்கில் வராது. அடுத்து 75ன்னு போட்டாலுமே வராது, 100 தானே வரும். அப்போ 100 தான் அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். நீங்கள் டானாவத்தில் போட்டாலும் அதற்கான ஆன்சர் 100ன்னு கிடச்சிரும். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப் கான்செப்ட் தான். இந்த மாதிரி மெத்தட் இதோட நம்ம 3 நம்ம பார்க்குறோம். இரு எண்களின் மீசிமா 432, அவற்றின் மீப்போ 36, ஓர் எண் 108 எண்ணில் மற்றொரு எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ டேரெக்டாக சப்ஸ்டியூட் பண்ணலாமா? எல்சிஎம்ஐ ஹெச்சிஎஃப் மல்டிபிளாக நோட் பண்ணோம். அப்போ 432 இன்ட்டு 36, கீழே அந்த ஒரு எண்ணை நம்ம நோட் பண்ணோம். இதை சிம்ப்ளை பண்ணால் நம்மளுக்கு தேவையான அந்த எக்ஸ் வேல்யூ கிடைக்கும் அப்படிங்கிற புரிஞ்சுக்கலாம். இப்போது ஈஸியாக இந்த நம்பரை 9ஆல் சிம்ப்ளை பண்ணலாம். 9ஆல் சிம்ப்ளை பண்ணால் 4 9 36, இங்கே ஓர் 9 9, பேலன்ஸ் 1 18னா ஈர் ஒன்பதா 18. அடுத்தது இங்கே ஆறால் அடிச்சு கொடுங்க. ஆறால் அடிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா ஈராறா 12, இங்கே ஏழாறா 42, பேலன்ஸ் 1, 12னா ஈராறா 12. ஓகே, அடுத்தது ஓ ரெண்டு 2, இங்கே ஈரெண்டா 4. இப்போ 72 இன்ட்டு 2 தான் நம்மளுக்கு தேவையான ஆன்சர். 72 இன்ட்டு 2 என்ன? 144. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 250 லிட்டர் 12% என்பது, அதாவது 250 லிட்டரின் 12% என்பது எக்ஸ் சதவீதத்தின் 150 லிட்டருக்கு சமம் எனில் எக்ஸின் மதிப்பு காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட் இருக்குது 12% வேல்யூங்கிறது 250இல். ஓகேவா? சப்போ 12% இன்ட்டு 250, அதே போல் இங்கே எக்ஸ் சதவீதம் இன்ட்டு 150, இந்த மாதிரி தானே இருக்கும். நீங்கள் சதவீதங்கிற போது நீங்கள் 12/100 நோட் பண்ணுவீங்க, இன்ட்டு 250 ஈக்குவல் டு இங்கே எக்ஸ் பை 100 நம்ம நோட் பண்ணோம், இன்ட்டு 150. ஓகேவா? இப்போ நீங்கள் இந்த கீழே இருக்க 100 இந்த இருக்க 100ம் கேன்சல் ஆயிரும். அடுத்து இந்த ஒரு ஜீரோவும் இந்த ஒரு ஜீரோவும் கேன்சல் ஆயிரும். நெக்ஸ்ட்டு நம்ம அஞ்சால் அடிச்சு கொடுத்தோம்னா மூவஞ்சா 15, இங்கே ஐயஞ்சா 25. மறுபடியும் மூணால் சிம்ப்ளை பண்ணால் ஓர் மூணு மூணு, இங்கே நாலு மூணா 12. அப்போ 4 இன்ட்டு 5 தான் நம்ம மல்டிபிள் பண்ணணும். நாலஞ்சா 20. அப்போ 20% மதிப்பு தான் இந்த 150, சாரி 150ஓட 20% வேல்யூ தான் இந்த நம்பருக்கு ஈக்குவலாக இருக்கும். ஓகே, ஸோ ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். லாஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 120 மாணவர்கள் கொண்ட ஒரு குழுவில் 2/5 பங்கு மாணவர்கள் கணிதத்தையும் 3/8 பங்கு மாணவர்கள் அறிவியலையும் மீதி மாணவர்கள் சமூக அறிவியல் பாடத்தை விரும்பினார்கள் எனில் அவர்களின் வீதாச்சாரம் என்ன? ஸோ ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் தான். ஃபஸ்ட்டு 120இல் 2/5 பங்கு கணிதம் அப்படின்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்போ இதை நீங்கள் 2/5ஆல் மல்டிபிள் பண்ணுங்கள். ஓரஞ்சு அஞ்சு, இங்கே இரஞ்சா 10, பேலன்ஸ் 2. அப்போது 20 அப்படின்னா நாலஞ்சா 20, 24 இன்ட்டு 2 48. இதுதான் கணிதம் மேக்ஸு உள்ள ஸ்டூடெண்ட்டு. அதே போல் இதே 120இல் 3/8 பங்கு அறிவியல்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்போ 3/8ஆல் டிவைட் பண்ணுங்கள். இங்கேயும் ஓரெட்டு எட்டு, இங்கே ஓரெட்டு எட்டுன்னு வருமா? பேலன்ஸ் என்ன வரும்? 4ன்னு வரும். 12இல் 4ன்னு வரும். அப்போ 40னா எட்டா 40, 15 இன்ட்டு 3 45. இவங்க தான் சயின்ஸு. ஓகேவா? இப்போ இதில் நீங்கள் சோசியல் சயின்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. அதுக்கு முன்னாடி இந்த 48 ஈஸ்ட்டு 45 இதவே நீங்கள் சிம்ப்ளை பண்ண முடிஞ்சாலும் சிம்ப்ளை பண்ணலாம். இருந்தாலும் நீங்கள் சமூக அறிவியலையும் நீங்கள் கண்டுபிடிச்சே சிம்ப்ளை பண்ணுங்கள். எப்படி சமூக அறிவியல் கண்டுபிடிக்கலாம்? மொத்தம் இருக்கிறதே 120 பேர் தானே. மொத்தம் இருக்கிறது 120 பேர். இவங்க 2 பேர் மேக்ஸும் சயின்ஸே பார்த்தோம் அப்படின்னா 3 பேலன்ஸ் 1, அப்போ 93 பேர் வந்துட்டாங்க. 120இல் 93 பேர் வந்துட்டாங்கன்னா பேலன்ஸ் 27. அப்போ 27 ஸ்டூடெண்ட் தான் சோசியல் சர்வீஸு. இப்போ இங்கே சாரி சோசியல் சயின்ஸு. இதை சிம்ப்ளை பண்ணால் நம்மளுக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். சிம்ப்ளை பண்ணலாமா? மூணால் அடிச்சு கொடுங்க. மூணால் அடிச்சு கொடுத்தோம்னா ஓர் மூணு மூணு, ஆறு மூணா 18. அடுத்து இங்கே ஓர் மூணு மூணு, ஐ மூணா 15. நெக்ஸ்ட்டு ஒம்பது மூணா 27. அப்போ 16:15:9 அதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு இதிலிருந்து நிறையா ட்ரிக்ஸை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.